ஐபிஎல் தொடரின் 12வது சீசன் வருகிற 23ஆம் தேதி சென்னையில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் இடையே நடைபெற உள்ளது. இந்த வருடத்தின் முதல் போட்டியை இவ்விரு அணிகளுமே வெற்றியுடன் துவக்க மும்முரமாக உள்ளனர். மும்பை மற்றும் சென்னை அணிகள் தலா 3 முறை ஐபிஎல் கோப்பையை வென்றுள்ளது. சென்ற வருட சாம்பியன் சென்னை அணி சொந்த மண்ணான சென்னையில் முதல் போட்டியை விளையாட உள்ளதால் வெற்றி வாய்ப்பு சற்று அதிகமாக உள்ளது. பெங்களூர் அணியை பொறுத்தவரை இதுவரை ஐபிஎல் கோப்பையை வென்றதில்லை. இருந்தாலும் வருடா வருடம் மற்ற அணிகளுக்கு நல்ல எதிரணியாகவே விளங்கியுள்ளது. இவ்விரண்டு அணிகளுமே ஜாம்பவான் வீரர்களை கொண்டுள்ளது. இவ்விரு அணிகளும் மோத உள்ள முதல் போட்டியில் நடக்கவுள்ள 3 சாதனைகள் பற்றி இங்கு பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்ப்பது சென்னை அணியின் முகவரியாக இருந்து வரும் கேப்டன் தோனிக்கு பிறகு அனைவருக்கும் பரிச்சயமாக உள்ளவர் சுரேஷ் ரெய்னா. இந்திய அணியின் மிகச்சிறந்த ஃபீல்டராக இருந்த இவர் சர்வதேச போட்டிகளிலும் தன் பங்கை சிறப்பாக செய்துள்ளார். இடதுகை பேட்ஸ்மேனான ரெய்னா இதுவரை சரியாக விளையாடாத ஐபிஎல் சீசனே இல்லை என கூறலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவரான இவர் ஐபிஎல் தொடரில் 5000 ரன்களை கடக்க இன்னும் 15 ரன்களை தேவைப்படுகிறது. இது வரும் தொடரின் முதல் போட்டியிலே நடைபெற அதிக வாய்ப்புள்ளது. இதுவரை 35 அரை சதமும் 1 சதமும் அடித்துள்ளார் சுரேஷ் ரெய்னா. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சென்னை அணிக்கு எப்படி தோனி முகவரியாக உள்ளாரோ பெங்களூர் அணிக்கு virat கோலி முகவரியாக உள்ளார். இந்திய அணியின் தற்போதைய கேப்டனான இவர் 2018ஆம் ஆண்டின் சிறந்த வீரருக்கான ஐசிசி விருதை தட்டிச் சென்றார். டெல்லி மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட வலதுகை பேட்ஸ்மேனான இவர் 42 ரன்களை எடுத்தால் 5000 ரன்களை கடந்து விடுவார். சென்னை அணியின் ரெய்னா முதலில் இந்த சாதனையை படைப்பாரா இல்லை virat கோலி சாதனையை படைப்பாரா என்பது முதல் போட்டியில் தெரிந்துவிடும். virat கோலி 5000 ரன்களை கடக்கும்போது ஒரே அணிக்காக விளையாடி 5000 ரன்களை கடந்த முதல் வீரர் என்ற பெருமையை பெறுவார். இதுவரை ஐபிஎல் தொடரில் 34 அரை சதமும் 4 சதமும் அடித்துள்ளார் virat கோலி. கடைசியாக நாம் பார்க்க இருப்பது கிரிக்கெட்டின் சூப்பர்மேன் என்று செல்லமாக அழைக்கப்படுபவர் abde villers. தென்னாப்பிரிக்கா அணிக்காக விளையாடி ஓய்வும் பெற்றுவிட்டார். இருந்தாலும் இவருக்கான ரசிகர்கள் கூட்டம் குறையவில்லை. சொந்த நாட்டை தாண்டி உலகம் முழுவதும் இவருக்கு ரசிகர்கள் ஏராளம். வரும் ஐபிஎல் தொடரில் 47 ரன்களை கடக்கும் பட்சத்தில் 4000 ரன்களை கடந்து விடுவார். தற்போது 2020 லீக் போட்டிகள் மட்டுமே விளையாடி வரும் டி வில்லியர்ஸ் இந்த சீசனும் சிறப்பாக விளையாடுவார் என்று எதிர்பார்க்கலாம். மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனான இவரின் ஸ்ட்ரைக் ரேட் 150. 4000 ரன்களை இவர் கடக்கும் பட்சத்தில் இந்த சாதனையை படைத்த இரண்டாவது வீரர் என்ற பெருமையை அடைவார். முதல் இடத்தில் இருப்பவர் ஹைதராபாத் அணியைச் சேர்ந்த டேவிட் வார்னர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும்.